திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, எம்பிராட்டி காரைக்கால் அம்மையார் மலரடிகள் போற்றி போற்றி. திரு ஆலங்காட்டு மூத்த திருப்பதிகம் திருமுறை பதினொன்று. திருச்சிற்றம்பலம். கொங்கை தீரங்கி நரம்பெழுந்து குண்டு கண்வெண் பல் குழி வயிற்று பங்கி சிவந்திரு பற்கள் நீண்டு பரடுயர் நீள்கணை காலோர் பெண்பேய் தங்கி அலறி உலறு காட்டில் தாழ்சடை எட்டு திசையும் வீசி அங்கம் குனிந்து அனல் ஆடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. கள்ளி கவட்டிடை காலை நீட்டி கடை கொள்ளி வாங்கி மசி துமையை வில்ல எழுதி வெடு வெடன நக்கு வெருண்டு விலங்கு பார்த்து துள்ளி சுடலை சுடு பிணத்தி சுற்றிட மூற்றும் சுழிந்து புதி அள்ளி அவிக்க நின்று ஆடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. வாகை விரிந்து வெண்ணேற்றொலிப்ப மயங்கிருள் கூர் நடு நாளையாங்கே கூகையோடாண்டலை பாட அந்த கோடதன் மேல் குதித்தோட வீசி ஈகை படர் தொடர் கள்ளி நிழல் ஈமம் இடு சுடு காட்டகத்தே ஆகம் குளிர்ந்து அனல் ஆடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. குண்டில் ஓம குழி சோற்றை வாங்கி குறுநரி தின்ன அதனை முன்னே கண்டிலம் என்று கனன்று பேய்கள் கையடி தோடிடு காடரங்காம் மண்டலம் நின்றங்குளாளம் இட்டு வாதித்து வீசி எடுத்த பாதம் அண்டமுற நிமிர்ந்தாடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. விழுது நீணத்தை விழுங்கியிட்டு வெண்தலை மாலை வீரவ பூட்டி கழுது தன் பிள்ளையை காளி என்று பேரிட்டு சீருடை தா வளர்த்து புழுதி துடைத்து மூலை கொடுத்து போயின தாயை வரவு காணாது அழுது ஊரங்கும் புறங்காட்டில் ஆடும் அப்பனிடம் திரு ஆலங்காடே. பட்டடி நெட்டுயிர் பாருகால் பேய் பருந்தோடு கூகை பகண்டை ஆந்தை குட்டியிட முட்டை கூகை பேய்கள் குறுநேரி சென்றணங்காடு காட்டில் பிட்டிட துப்புரங்கோ காட்டில் இட்ட பிணத்தினை பேர பூரட்டியாங்கே அட்டமே பாய நின்றாடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. சுழலும் மழல் விழி கொள்ளி வாய்ப்பேய் சூழ்ந்து துணங்கை இட்டு ஓடி ஆடி தழலுள் எரியும் பிணத்தை வாங்கி தான் தடி தின்றணங்காடு காட்டில் கழலோலி ஓசை சீலம்போலிப்ப காலுயர் வட்டணை இட்டு நட்டம் அழலுமிழ்ந்தோரி கதிக்க ஆடும் அப்பனிடம் திரு ஆலங்காடே. நாடும் நகரும் திரிந்து சென்று நன்னெறி நாடி நயந்தவரை மூடி மூது பிண திட்டமாடே முன்னிய பேய்கணம் சூழச் சூழ காடும் கடலும் மலையும் மண்ணும் விண்ணும் சூழல ஆனல் கையேந்தி ஆடும் மரவ புயங்கன் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. துத்தங்கை கிள்ளை விளரி தாரம் உழையிலி ஓசை பண் கொழுமப்பாடி சச்சரி கொக்கரை தக்கையோடு தகுனி தந்தூபி தாளம் வீணை மத்தளம் கரடி கை வன்கை மென்தோல் தமரூகம் குடமூழா மொந்தை வாசித்து அத்தனை விரவினோடாடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. புந்தி கலங்கி மதி மயங்கி இறந்தவரை புறங்காட்டில் இட்டு சந்தியில் வைத்து கடமை செய்து தக்கவர் இட்ட செந்தி விளக்காம் முந்தி அமரர் முழவின் ஓசை திசை கது வச்சிலம் பார்க்க ஆர்க்க அந்தியில் மானடம் ஆடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. ஒப்பினை இல்லவன் பேய்கள் கூடி ஒன்றினை ஒன்றடி தொக்களித்து பப்பினை இட்டு பகண்டை ஆட பாடியிருந்தன்னறி அழமைப்ப அப்பனை அணி திரு ஆலங்காட்டுள் அடிகளை செடிதலை காரைக்கால் பேய் செப்பிய செந்தமிழ் பத்தும் வல்லார் சிவகதி சேர்ந்தின்பம் எய்துவாரே. திருச்சிற்றம்பலம்.